திரு துரை கருணா, எப்படி பார்க்குறீங்க? பரப்புரையை தென்மண்டலத்தில் தீவிரப்படுத்தி இருக்கிறார். அப்போ சசிகலா, டிடிவி தினகரன் இல்லை ஓ பன்னீர்செல்வம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் தனித்து அந்த இடத்துல என் செல்வாக்கை நிரூபிப்பேன் அப்படிங்கிற ஒரு முயற்சியை கையில் எடுத்துட்டாரா எடப்பாடி பழனிசாமி?
முதலாவதாக நம்முடைய அருமை சகோதரர் சேலம் மணிகண்டன் அவர்களுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும்.
ம், சொல்லுங்க.
மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவருடைய துரோகத்தை பட்டியலிட்டார். மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய துரோகம் என்பது பொது வெளிகளில் இன்னும் பரவலாக பேசப்படுகிறது.
ம்
அவர் தன்னை முதலமைச்சராக்கிய திருமதி சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்தது, தன்னை அரசியலில் அறிமுகப்படுத்தி பொறுப்புகளுக்கு பதவிகளுக்கு கொண்டு வந்த டிடிவி தினகரன் அவர்களுக்கு துரோகம் செய்தது, தன்னோடு இணைந்து கட்சியினுடைய முதன்மை பொறுப்பில் இருந்த ஒருங்கிணைப்பாளர் திரு ஓபிஎஸ் அவர்களுக்காக தொடர்ந்து துரோகம் விளைவித்தது.
ம்
ஒருங்கிணைப்பாளராக நீங்கள் இருங்கள், இணை ஒருங்கிணைப்பாளராக நான் இருக்கிறேன், இருவரும் சேர்ந்து கட்சியை நடத்துவோம், நான் முதலமைச்சராக இருக்கிறேன், நீங்கள் துணை முதலமைச்சராக இருங்கள், இருவரும் இணைந்து ஆட்சியை நடத்துவோம் என்று சொல்லி இந்த 10-12 எம்எல்ஏக்களுடைய ஆதரவை பற்றி 4.5 ஆண்டுகள் முதலமைச்சராக வந்தவுடனே ஆட்சி அதிகாரமும் பணபலமும் கிடைத்த உடனே எல்லாவற்றிலும் ஓரங்கட்டினார்.
ம்
ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்களை கலந்து ஆலோசிக்காமல் திரு எடப்பாடியும் அவரை சார்ந்தவர்களும் முடிவெடுத்து விட்டு திரு எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டு அங்கே போய் அழுத்தம் கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்க.
சரி.
ஒருங்கிணைப்பாளர் என்கிற நிலைப்பாட்டிலே அவர் தொடரக்கூடாது, அந்த நிலையிலிருந்து அவர் மாறுபட வேண்டும் என்று தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி முதல் தர்ம யுத்தத்தில் திரு ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்த அத்தனை பேரையும் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு போனார். அரசியல்ல சில சாதுரியம், சாமர்த்தியம், சாகசம் திரு எடப்பாடிக்கு இருக்கிறது, நான் மறுக்கவில்லை. ஆனால் கள யதார்த்தம் என்ன என்பதை நம்ம பார்க்கணும்.
சரி.
தொடர்ந்து இந்த நிலைப்பாட்டை அவர் கையில் எடுத்து தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தினார், கட்சியை பின்னுக்கு தள்ளினார்.
ம் ம்
2021 தேர்தல் நடைகிற பொழுது கட்சி தேர்தல் ஒரு வாக்கில் 2 பேர் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று வருகிற பொழுது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இரட்டை தலைமை.
ம்
இந்த இரட்டை தலைமை இருக்கிற பொழுது திரு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சொல்லுகிறார்கள், கிட்டத்தட்ட 82 மாவட்ட செயலாளர் ஒரு 10-30 பேராவது ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வர வேண்டும் என்று.
ம்
கட்சியினுடைய நிர்வாகிகள் ஒன்றியம், நகரம், பேரூர், கிளை ஒரு 30-40% தன்னுடைய ஆதரவாளர்களை கொண்டு வர வேண்டும் என்று ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வலியுறுத்துகிறார்கள். இதை திரு எடப்பாடி பழனிசாமியிடம் எடுத்து சென்ற பொழுது வேண்டாம், நம்ம என்ன ஒரே கட்சி தானே, இது எதுக்கு ஆதரவாளர்கள், தேர்தல் முடியட்டும்னே அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டார்.
வரேன் மணியண்ணா, இப்போதான் பேசுறாரு, பேசுறேன்.
எல்லா விதத்திலும் துரோகம் செய்து கட்சியினுடைய பிரதான ஒருங்கிணைப்பாளர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக வேண்டும் என்ற நிலைப்பாடு வந்த பொழுது இல்லை இல்லை, கிட்டத்தட்ட 65 தொகுதிகளில் அதிமுக, 72 தொகுதிகளில் கூட்டணி கட்சி என்ற மகத்தான வெற்றியை பெற்ற திரு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளராக வர வேண்டும் என்பது கையெழுத்து போடுறார். முடிந்த உடனே கட்சியின் முதன்மை பொறுப்பில் ஓபிஎஸ் தான் பிரதான எதிர்க்கட்சி தலைவராக வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். அதற்கும் பஞ்சாயத்து வருது, அதற்கும் ஒப்புக்கொள்ளுகிறார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் திரு ஓபிஎஸ் அவர்கள் பின்வாங்கினார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி
அத்தனை துரோகங்களையும் திரு எடப்பாடி பழனிசாமி செய்துவிட்டு தன்னை மட்டுமே முன்னிறுத்தி, கட்சி முக்கியமில்லை, கட்சியின் எதிர்காலம் முக்கியமில்லை, கட்சியின் வெற்றி முக்கியமில்லை, நான் தான் அதிமுக, நான் மட்டுமே அதிமுக பொதுச் செயலாளர் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த அந்த விதியை திருத்தி 10 மாவட்ட செயலர் கையெழுத்து போடணும், 10 மாவட்ட செயலர் முன்மொழியணும் வழிமொழியணும், 5 ஆண்டுகள் தொடர்ந்து கட்சியின் தலைமை கழக அலுவலகத்தில் பணிபுரிந்தவர் தான் பொதுச் செயலாளருக்கு போட்டியிடணும்.
சரி
இப்படியெல்லாம் திருத்தம் கொண்டு வந்து அடுத்த 2 நாளே சேலத்தில் பேசுறார். என்னை மாதிரியே சாதாரண தொண்டர்களாக நீங்களெல்லாம் என்ன மாதிரி பொறுப்புக்கு வரலான்னு. எந்த 10 மாவட்ட செயலாளர் கீழே இருக்கிற தொண்டனுக்கு ஆதரவாக வருவான்?
ரைட். இதெல்லாம் ஓகே ஓகே துரை கருணா, இதெல்லாம் நம்ம வருஷ கணக்கா பேசுறோம்.
எவன் 5 வருஷமா போகணும்? இந்த துரோகத்தினுடைய அதுதான் சொல்றேன்.
ஓகே ஓகே, இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்துடும் சொல்லுங்க.
இப்ப கள யதார்த்தம், களம் யாருக்கு அதை பேசுவோம். களம் யாருக்கு என்றால் இன்றைய சூழலில் ஒன்றுபட்ட அதிமுக, வலிமை மிக்க அதிமுக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்த அதிமுக தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய கட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தை விட வலிமையான கட்சி.
ம் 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 ம்
அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாகி அதனோடு என்டிஏ என்கிற வலுவான கூட்டணியை உருவாக்கினால் மட்டுமே 2026 தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும்.
ம் சரி, இது ரொம்ப காலமா எடப்பாடி பழனிசாமிக்கே இந்த நிலைப்பாடு இருக்குன்னா இப்ப என்டிஏக்கு குறிப்பா பிஜேபிக்கும் அதே நிலைப்பாடு வந்துருச்சா?
திராவிட
ஏன்னா ஓபிஎஸ் வெளியேறணும் அப்படிங்கிறது ஏறக்குறைய அந்த சமிக்கை கொடுத்ததுக்கு அப்புறமும் அது பெருசா கண்டுகொள்ளப்படலை, அவர் வெளியேறிட்டாரு. இப்ப டிடிவி தினகரனுக்கும் உரிய மரியாதை அளிக்கப்படலை, உரிய அந்த கூட்டணிக்கான அந்த மதிப்பு கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி அவரும் இன்னைக்கு வந்து வெளியே போறதுக்கான வெளியே போயிட்டாரு, டிசம்பர்ல தான் சொல்றேன் அப்படிங்கிறாரு. அப்ப என்டிஏ கூட்டணிக்குள்ளேயும் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆளுமையை நிர்ணயிச்சு காமிச்சிட்டாரா? அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதனுடைய விளைவை 2026 தேர்தலில் நிச்சயமாக திரு எடப்பாடி பழனிசாமி அனுபவிப்பார்.
ம்
பாரதிய ஜனதா கட்சிக்கும் இன்றைக்கு இருக்கிற மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமிக்கும் தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் கட்சி ஒன்றிணைய வேண்டும், வலுவான கூட்டணி அமைய வேண்டும்.
ம்
ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறது. 234 தொகுதியிலும் களத்தில் ஆள் இறக்கிட்டாங்க.
ம்
பூத்து கமிட்டி, பாக கமிட்டி, இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு பாக்கெட் மணி செலவு தொகையெல்லாம் போயிடுச்சு.
சரி.
அதை இவர் ஊர் ஊரா போறாரு, அவங்க வீடு வீடா போய் பர்ச்சேஸ் பண்றாங்க வாக்காளர்களை. திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மிக வலிமையான கூட்டணி, ஒன்றுபட்ட கூட்டணி இருக்கிறது.
ம் ம்
அதை களத்தில் வீழ்த்துவதற்கு நீங்க பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கையெழுத்து போட்டு வந்தார்ல, அன்றைக்கு டெல்லியில சொன்னாரா திரு எடப்பாடி பழனிசாமி?
சரி. ஆம்.
ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குவதற்கான தொடக்கமாக என்டிஏ நம்மளோடு இணைகிறதுன்னு சொன்னாரா? சொல்லல. சென்னை வந்து சொன்னாரா? சொல்லல. ஒரு வாரம் கழிச்சு அமித்ஷா வந்து சொல்றார். டெல்லியிலையும் அவர் தான் சொல்றார், இங்கேயும் அவர் தான் சொல்றார். இந்த பாஜகவோடு அணி சேர்ந்து ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணிட்டு காங்கிரஸ் எங்களோட வரும், கம்யூனிஸ்ட் சிவப்பு கம்பளம் இருக்கிறோம், விசிகா வரும், தவெக வரும், அவங்கெல்லாம் வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி எப்படி இவரை நம்பும்?
ஆ சரி, அப்படி நம்பாம தான் இன்னைக்கு ஓபிஎஸும் தினகரனும் வெளியே போற வரைக்கும் அமைதியா இருக்கிறாங்களா?
நம்பகத்தன்மையற்ற ஒரு தலைவராக.
ஆ
அதான் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சிக்கும் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமிக்கும் திமுகவை உண்மையிலேயே வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் இருந்தால் நான் சொன்ன இந்த நிலைப்பாட்டுக்கு வரணும்.
ம் அதான் வரலீங்களேங்க, அதுதான் நான் சொல்றேன்.
அது வரவில்லை என்கிற பொழுது அப்ப
அப்ப பாஜகவே என்ன நினைக்கிறாங்க, டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் வேணாம், எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாடு போதும், அவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம கேட்டுக்கலாங்கிற நிலைக்கு வந்துட்டாங்களா?
அதுதான் சொல்றேன், அந்த நிலைப்பாட்டை எடுத்து அதிலேயே உறுதியாக இருப்பார்களே ஆனால் 2026 அதிமுக NDA கூட்டணி ஒரு மிகப்பெரிய சரிவை, பின்னடைவை, 2024 ஏற்பட்ட அந்த தோல்வி விட ஒரு மோசமான தோல்வி.
ம் ம் சரிங்க, ரைட்டுங்க, எனக்கு புரியுதுங்க.
இன்னைக்கு தம்பி சொன்னார்ல, தென் மாவட்டங்கள்ல
26ல தோல்வியை தான் சந்திப்போம்னு அதை எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ண முடியலையா பிஜேபி கிட்ட?
கட்சி இல்ல கன்வின்ஸ் பண்றதுக்கு கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள் திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பொழுது உறுதியோடு நான் அவர்களை இணைக்க மாட்டேன், சேர்க்க மாட்டேன்கிறார்.
பிஜேபியால ஏன் பண்ண முடியல? ம்
6 பேர் தன்னை சந்தித்ததே பச்சை பொண்ணு என்று பொதுவெளிகளில் சொல்றார்.
ம்
இந்த 6 முன்னணி தலைவர்கள் மத்தியிலும் அவருக்கான மரியாதை என்ன? நான் என்ன சொல்றேன், என்னை சந்திச்சாங்க, கேட்டாங்க, நான் வந்து இப்ப வேண்டான்னு சொல்லிட்டேன்னு சொல்லுங்களேன், உண்மையை சொல்லுங்களேன். அப்ப பச்சை பொய் என்று சொல்லுகிறார். அவருக்கான தலைமை பண்பு என்ன? அதை தான் நாங்கள் கேட்கிறோம்.
ம்
அப்ப அப்படி ஒருங்கிணைப்பு என்பது வெளியிலையும் இல்லை, உள்ளேயும் இல்லை.
ம்
பாஜகவோடு இருந்துட்டு பாஜகவுடைய எதிர் நிலைப்பாட்டில் கொள்கை விரோதிகளாக சொல்கிற கம்யூனிஸ்டையும் விசிகாவையும் காங்கிரஸ் கட்சியை அழைப்பு விடுகிறார் என்றால் எப்படி இந்த அரசியல் போகும்?
ம் அவங்களும் அதானே கேட்குறாங்க. நீங்க அம்மாவின் தொண்டன்னு சொல்லிட்டு இரட்டை இலைக்கு எதிராக போட்டிட்டு பலாப்பழ சின்னத்துல எப்படி போட்டிடுறீங்க, டிடிவி தினகரன் எப்படி இரட்டை இலையை எதிர்த்து போட்டிடுறாரு அப்படின்னு.
ஏன் கட்சி இல்ல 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 ஒரு கட்சியினுடைய பிரதான முதன்மை நிர்வாகியா இருந்த ஒருத்தரை வெளியே அனுப்பிச்சிட்டு கரை வேட்டி கூட கட்டக்கூடாதுன்னு போற போது அவருடைய நிலைப்பாடு என்பது நியாயமானது, சரியானது.
ம் இல்லைங்க, அதானங்க அவங்க கேட்குறாங்க. புரட்சி தலைவரின் புரட்சி தலைவியின் சின்னமான ரெட்டலை எதிர்த்து இவர் போட்டிடுறாருன்னா இவர் எப்படி உண்மையான அம்மாவின் தொண்டன் அதிமுகவின் தொண்டனா இருக்க முடியும்னு கேட்குறாங்க.
இல்ல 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 தன்னை அரசியலில் நிலைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதில் எந்த தவறும் இல்லைங்கிற.
ம் அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அதே கணக்கு தானே?
ஏங்க என்ன
அரசியல்ல நிலைக்கணும்னு கம்யூனிஸ்ட கூப்பிடுறாரு, விசிகாவை கூப்பிடுறாரு, பாஜகவோட இருந்தா கூட தவெகவை கூப்பிடுறாரு. அப்புறம் அதுல என்ன கண்டீங்க நீங்க?
இல்ல இல்ல இந்த அரசியல் நிலைப்பாடு என்பது இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த போக்கு என்பது கட்சியினுடைய எதிர்காலத்தை பாழடிக்கும் அப்படிங்கிறது தான்.
ம்
திரு ஓபிஎஸ் அவர்கள், திருமதி சசிகலா அவர்கள் எந்த நிபந்தனையும் இல்லாம கட்சியை ஒன்றிணைத்து நாங்க போவோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க.
ம் ம் பொதுச் செயலாளருங்கிறத நீங்க அழிச்சிட்டு வாங்க, தாராளமா நாங்க ஏத்துக்குவோம் அப்படிங்கிறாங்க.
நீங்க பேசுங்க, கூப்பிட்டு பேசுங்க, அழைப்பு இருக்காங்கல்ல, பேசுறாங்க அவர்களுக்குள்.
நீங்க 3 பேர் முதல்ல ஒன்னா இருக்கீங்களா? எங்க இருக்காங்க? இது வரைக்கும் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் சசிகலாவும் ஒன்றிணைந்த ஒரே ஒரு புகைப்படம் வந்திருக்கா சொல்லுங்க?
இல்ல, அவங்க தனித்தனியா பேசிட்டு இருக்காங்க.
அப்புறம் எப்படி நீங்களே ஒன்றிணையல, அப்புறம் நீங்க வா ஒன்றிணைவோம் வா அப்படின்னு கூப்பிட்டா அவர் எப்படி வருவாரு?
திரு ஓபிஎஸ் இல்ல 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 நான் என்ன கேட்கிறேன், திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுகிறது.
ம்.
தனித்தனியாக நீக்கி வைக்கப்பட்டவர்கள் அவங்க தான் தனித்தனியாக இருக்கிறாங்க.
சரி.
அப்போ நீக்கி வைக்கப்பட்ட அந்த மூவரையும் ஒரே ஒரு அறிக்கை, இதைத்தான் கேட்டாங்க.
ம். ஆ.
அந்த 6 பேர் சந்திச்சு ஒரே ஒரு அறிக்கை கேட்டாங்க, நீங்களே பொதுச்செயலாளராக இருங்கள், நீங்களே முதலமைச்சராக இருங்கள், அவர்களை நாங்கள் அழைத்து வருகிறோம்.
ம். இல்ல இல்ல திரு துரைக்கருணா, நான் ஒத்துக்கிறேன். இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி பொய் சொல்றாரு, துரோகம் பண்றாரு, அவர் தனியா இருக்கணும்னு நினைச்சிட்டாரு, நான் தான் கட்சிங்கிறாரு, ஒரு பேச்சுக்கு அப்படியே கூட வச்சுக்கிருவோம். இவங்க 3 பேரும் ஏன் ஒன்றிணைந்து இது வரைக்கும் ஒரு புகைப்படம் கூட வெளியே வரல? எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸும் தினகரனும் சந்திச்சிருக்கிறாங்க, அந்த புகைப்படம் நம்ம பார்த்திருக்கிறோம், அந்த காணொளி பார்த்திருக்கிறோம். ஏன் ஒன்றிணைனும் சொல்லக்கூடிய இவங்க 3 பேருமே முதல்ல ஒன்றிணைய முடியல, என்ன காரணம்?
இல்லை, மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கட்சியினுடைய முன்னணியினர், அவரோடு பயணிக்கிற முன்னணியினர் வந்து இந்த கருத்தை வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அவர்களை நாங்கள் அழைத்து வருகிறோம், நீங்கள் அதற்கு உடன்பட்டு ஒரு அறிக்கை மட்டும் கொடுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் பேசுகிறாங்க. அங்கிருந்து திரு ஓபிஎஸ் அவர்களிடம் பேசுகிறார்கள்.
அண்ணன் கமல் மாதிரி பேசுறாரு. அண்ணா நேரடியா அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கண்ணே.
இல்லை இல்லை இல்லை, திரு ஓபிஎஸ் அவர்களிடம் பேசுகிறார்கள், திருமதி சசிகலா அவர்களிடம் பேசுகிறார்கள்.
கமல் மாதிரி பேசுறீங்க.
ம்.
இவங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அமமுக என்கிற ஒரு தனி கட்சியை திரு டிடிவி தினகரன் தொடங்கிவிட்டதால் திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா அவர்கள் முன்னோட்டமாக அவங்க போய் கட்சியில சேரட்டும், அதன் பிறகு பார்க்கலாம்.
ம். ஆனாலும் தினகரனோட அல்டிமேட் எய்ம் என்ன? அம்மாவினுடைய இயக்கத்தை மீட்பதுதான் என்னுடைய பணின்னு தானே சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்புறம் என்ன?
அதுதான் அவரும் சொல்ற, அதுதான் அவர் தான் சொல்றாருல.
அப்போ ஒன்னா இணைந்து, ஒண்ணு இல்லைங்க, இவங்க 3 பேரும் இணைந்து ஒரு புகைப்படமோ இல்ல ஒரு பிரஸ் மீட்டோ கொடுத்தா அதனுடைய வீரியம், அதனுடைய அதிர்வு எப்படி இருக்கும் அரசியல் களத்துல சொல்லுங்க.
முதலில் விரைவில் அதற்கான பூர்வாங்க வேலைகள் நடக்குது, நடக்கும் நடக்கும் நடக்கும், அது பேசுவோம்.
ரைட், நடந்துட்டு அதுக்கப்புறம் கூட கேட்கலாம். ரைட் ரைட், வரேன்.
இப்போ கடந்த 2021 3% தான் இடைவெளி.
ம்.
ஆனால் தென் மாவட்டங்களில் ஒரு 7-லிருந்து 10% வாக்குகள் திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா, டிடிவி தினகரனுக்கு இருக்கு.
ம். ம். ம்.
நாடாளுமன்றத்தின் 16 நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 96 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்காங்க.
ம். ம்.
ஒரு 6 ஓபிஎஸ் கொண்டு போய் நிறுத்தி பலாப்பழ சன்னத்தை கொடுத்து 12 நாட்களில் 3,42,000 ஓட்டு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 57,000 ஓட்டு வாங்கியிருக்கார்.
ம். ம். ம்.
நீங்கள் 10 மடங்கு குறைஞ்சு ஒரு தொகுதிக்கு 5,000 ஓட்டு வந்தாலுமே நிச்சயமாக அந்த தென் மாவட்டங்களில் 100 தொகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
நீங்கள் அரசியலில் ஆனால் அயநாதன் அவர்கள் குறிப்பிட்டது மாதிரி வெறும் சமுதாய செல்வாக்கு, இதை தாண்டி அவர்களுடைய அணுகுமுறை, தலைமை பண்பு, இதுக்குன்னு பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில், சமுதாயத்தினர் மத்தியில் ஒரு ஆதரவு என்பது இருக்கிறது.
ம். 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 ம்.
அது வெளிப்பட தேர்தல் நேரத்தில் இன்றைக்கு 18-19% பாஜக வாங்கியிருக்குன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதுல திரு ஓபிஎஸ், சசிகலா, தினகரனுடைய வாக்குகள் தான் இல்லையா?
ம். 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 ம்.
மற்ற கட்சிகளுக்கு 1% 2% இருந்தாலும் இந்த ஆதரவு வாக்குகள் தான். அதனால தான் 2026 அமித்ஷா சொன்னார், 42 தொகுதியில் அமமுக அதிமுக வெற்றியை பாதிக்கும்.
ஆனா ஜெயிக்க முடியலங்க.
15 ஜெயிக்கிறது
ஓ பன்னீர்செல்வம் ஜெயிக்க முடியல. 21ல திரு டிடிவி தினகரன் உள்ளிட்ட எல்லாரும் தோத்தானே போனாங்க.
ஏங்க நான் தான் சொல்றேன்ல, வாக்கு சதவீதத்தை பாருங்கிறேன்.
ஆ. ம்.
ஐயா, வாக்கு அப்படிங்கிறது இந்த செல்வாக்கினுடைய செதறல் அது.
எந்த செல்வாக்கு இல்ல, தனி மனிதன்.
ம்.
அப்ப இது
அதுதான் அதுதான் நான் சொல்றேன்.
பெறாதுல்ல. அப்ப நீங்க
ம் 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 ம்
நீங்க மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் செல்வி ஜெயலலிதா காலத்தில் தொடர்ந்து வெற்றி பெற்ற இரட்டை இலை, மரியாதைக்குரிய எடப்பாடியின் செல்வாக்கு இரட்டை இலை, அதான் இந்த நிலையிலும் அங்கு இவர்கள் நிறுத்திய இரட்டை இலை வந்து டெபாசிட்டை இழக்கிற நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அப்ப செல்வாக்கு என்பது யாருக்குங்கிறத அதை பார்க்கணும்.
வெற்றியின் சிதறல் அது.
வெற்றி தோல்விங்கிறது நிச்சயமா இருக்கணும்.
சரிங்க, செல்வி ஜெயலலிதாவே பர்கூர்ல தோத்தவங்க தானே,
அதெல்லாம்
அது
அப்புறம் என்ன?
அரசியல். ஆமா, இல்ல இல்ல இல்ல, நீங்க
ஓவரால் ட்ரெண்ட், அது மாதிரி
இல்ல இல்ல சொல்றேன்.
அரசியல்ல பேரறிஞர் அண்ணா தோத்திருக்காரு, பெருந்தலைவர் காமராஜர் தோத்திருக்காரு, அதெல்லாம் இல்ல.
எஸ். ஆ,
தோல்வி வெற்றி தோல்வி என்பது சகஜம். ஆனால்
அப்புறம் என்ன ரெட்டை இலை தோத்துருச்சு தோத்துருச்சுன்னு சொல்லி ரொம்ப இது பண்றது.
இல்ல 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 இப்ப இல்ல இல்ல அது
ம்
பின்னடைவுன்றது எவ்வளவு பெருசு, அதை நீங்க யோசிங்க.
அது அது அதுதான் சொல்றேன். இந்த தோல்வி என்பது தொடர்ந்து இப்ப நான் சொன்னேன்ல, ஒரு 17 ஓட்டுல அதிமுக வெற்றி வாய்ப்பை கோயம்புத்தூர்ல இருந்தது 2001 2014 17 ஓட்டு.
ம் ம் ஓகே. ம்
இந்த டி நகர்ல 146 ஓட்டுல டி நகர் சத்யா தோத்தார்.
ஓகே. ம்
அப்போ ஒவ்வொரு வாக்கும் முக்கியம்.
சரி.
அந்த அளவுல நீங்க பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல இவர்களை இணைக்காவிட்டால் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமியில் பயணிக்கிற முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்போ இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏ 18 எம்எல்ஏ போய் சொல்லியிருக்காங்க, ஆனா இந்த முறை இணைஞ்சாதான் நாங்க ஓட்டு கேட்டு போக முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 சரி. ம்
மரியாதைக்குரிய சகோதரர் சேலம் மணி மாதிரி அந்த உள்தகவல் எனக்கும் தெரியும்ல.
ம்
எனவே அந்த உள்தகவலின் அடிப்படையில் சொல்றேன், ஒருங்கிணைந்த அதிமுக, வலிமை மிக்க அதிமுக வலுவான கூட்டணியை அமைக்காவிட்டால் மீண்டும் திமுக வெற்றிக்கு வழிவகுத்து விடுவார்கள்.
ம் ஓகே.
இதுதான் என்னோட பார்வை.